நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். வயிற்றில் ஏற்படுகின்ற வயிறு உப்புசம் சார்ந்த சிரமங்கள், உடலில் ஏற்படுகின்ற வாதம் சார்ந்த நோய்களும், ஒரு நாள் முட்டி வலிக்கிறது, ஒரு நாள் தோள்பட்டை வலிக்கிறது, வலி இருக்கக்கூடிய இடத்தை கொஞ்சம் அழுத்தினா உடனே ஏப்பம் வருவது போல என்னோட உடம்பிலிருந்து வாதம் வெளிக்கொண்டே இருக்கிறது, அடிவயிறில் இருக்கக்கூடிய வாதம் அதிகரித்து சூதக வாயுவாக எனக்கு சிரமத்தை உருவாக்குகிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய சிரமங்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு, குணப்படுத்துவதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய கொடிவேலி வேர்பட்டை கஷாயத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். தீர்க்க முடியாத நோய்கள் இருக்கக்கூடிய பக்கவாத நோய் முதல் கொண்டு சாதாரணமாக நமக்கு ஏற்படுகின்ற வயிறு உப்புசம் வரை தீர்க்கக்கூடிய இந்த கொடிவேலி வேர்பட்டை கஷாயம் எவ்வாறு செய்வது, இதற்கு தேவையான மூலிகை பொருட்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். கொடிவேலி வேர்பட்டை கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தி செய்த கொடிவேலி, புங்கன்வேர், ஆயில் பட்டை, கடுக்காய், திப்பலி, கடுகு மற்றும் கருஞ்சீரகம். உடல்ல இருக்கக்கூடிய வாத நோயை நீக்கி உடல்ல கோபமடைந்திருக்கக்கூடிய வாதத்துடைய சீற்றத்தை குறைத்து உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய கொடிவேலி வேர்பட்டை கஷாயம் எவ்வாறு செய்யறதுன்னு பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் 300 மில்லி நான் சேர்க்கிறேன். சுத்தி செய்த கொடிவேலி வேர் 2 கிராம், புங்கன் வேர்பட்டை 2 கிராம், ஆயில் மரப்பட்டை 2 கிராம், கடுக்காய் சூரணம் 2 கிராம், திப்பலி சூரணம் 2 கிராம், கடுகு 2 கிராம், கருஞ்சீரகம் 2 கிராம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலேயே உடலில் இருக்கக்கூடிய வாதத்தை குறைத்து உடலை உரமாக்கக்கூடிய மருந்துகள்னு சொல்லுவோம். 5 வகையான வாதங்கள் பார்க்குறோம். பிராணவாயு, சமானவாயு, வியானவாயு, உதானவாயு மற்றும் அபானவாயுன்னு சொல்லி 5 வாதங்களை பார்க்குறோம். இந்த ஒவ்வொரு வாதமுமே உடலுடைய இயக்கத்திற்கும் ஆக்கப்பூர்வமானுடைய திசுக்களுடைய வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாயு ஒன்று உறுப்புகளுடைய செயல்பாடுகளை அதிகரித்து சிரமத்தை உருவாக்குகிறது அல்லது குறைத்து சிரமத்தை உருவாக்குகிறது. இன்றைக்கு புற்றுநோய் கூட வாதமும் பித்தமும் சேர்ந்த ஒரு நோயின் கூட ஆயுர்வேத நூல்கள் சொல்றது. அப்போ புற்றுநோய் வரக்கூடாது, நரம்பு நோய் வரக்கூடாது, வலி வரக்கூடாது, மூட்டுகளுடைய இயக்கம் சீராக இருக்கணும். நாம் இருக்கின்ற வரை நம் காலிலேயே நாம் நடக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் வரும்போது இந்த சுத்தி செய்த கொடிவேலி வேர்பட்டை கஷாயம் அதற்கான மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம்.
மிக அழகான ஒரு குணத்தை கொடுக்கக்கூடிய, சீற்றமடைந்து பல வருடம் படுக்கையில் இருக்கக்கூடிய பக்கவாத நோயை கூட கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அழகான அருமருந்தாக இந்த சுத்தி செய்த கொடிவேலி வேர்பட்டை கஷாயத்தை சொல்லலாம். இதோடைய மருத்துவ குணங்களை விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். வாத நோய்கள் ஆயுர்வேத மருத்துவம் 120 வகையான வாத நோய்களை பற்றி சொல்வதை பார்க்கிறோம். வாதம் அப்படிங்கிறது வாத தோஷம்னு சொல்லக்கூடிய உடலுடைய இயக்கத்திற்கு மிக முக்கியமான காரணமான ஒரு அடிப்படை விஷயம்னு சொல்லுவோம். நம்ம உடல் அனைத்துமே பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காரணிகளுமே எல்லா பொருட்களுமே பஞ்சபூத தத்துவத்துடைய அடிப்படையால் ஆனது மட்டும்தான். அந்த பஞ்சபூதத்தில் மிக முக்கியமான ஒரு பூதமாக இருப்பது வாயு, வாதம்னு சொல்லுவோம். நெருப்பு இன்னொரு பக்கம் இருக்கும், நீர் இன்னொரு பக்கம் இருக்கும், நடுவில் இருப்பது வாதம். இந்த வாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு உயிரணுவாக இருக்கக்கூடியது, ஒரு கருமுட்டையாக இருக்கக்கூடியது பல லட்சம் கோடி திசுக்களாக குழந்தையாக மாறுவது முதல் கொண்டு எந்த வகை உறுப்புகளுடைய உருவாக்கம் எவ்வளவு இருக்க வேண்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நிர்ணயம் செய்வது உடலில் இருக்கக்கூடிய வாதம். ஒரு மூலக்கூறுவாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு உயிரணு தான். அது எப்படி குழந்தையாக மாறுது? அந்த குழந்தையாக மாறணும் மட்டும் போதாது, அதோட எலும்பு, அதோடைய தசை, அதோடைய உள்ளுறுப்புகள், அவயங்கள், உயிர் சக்தி ஓட்டம், இதயத்துடைய செயல்பாடு, பிராணத்துடைய செயல்பாடு வரை எவ்வாறு சீராக இயங்குகிறது அப்படிங்கிற விஷயத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி எதற்கு உண்டுனா வாதத்திற்கு உண்டு. அதனால தான் வாத நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வலிகள் நம்ம அனைவருக்குமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாதத்துடைய ஸ்தானம்னு நம்ம சொல்றது தோல் வாதத்துடைய ஸ்தானமாக சொல்லுவோம், எலும்புகள் வாதத்துடைய ஸ்தானமாக சொல்லுவோம், பெருங்குடல் வாதத்துடைய ஸ்தானமாக சொல்லுவோம். அதனால தான் இன்றைக்கு உலகத்தில் ஏற்படுகின்ற தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்பு நோய்களும் பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்ம பெருங்குடலோடு தொடர்பு இருக்கிறத பார்க்க முடியும். பார்க்கின்சன் நோயை பற்றி இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். நடுக்குவாதம் அப்படின்னு நம்மளுடைய பரம்பரை மருத்துவத்தில் சொல்லக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறத பார்க்குறோம். பார்க்கின்சன் நோய் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டு அது பார்க்கின்சன் நோயின் பெயர் அழைக்கப்பட்டதே 1903ஆம் ஆண்டு தான். அதுக்கு முன்னாடி அது எந்த நோய்ங்கிற புரிதல்லாம் நவீன மருத்துவத்துக்கு கிடையாது. ஆனால் ஆயிரம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே நடுக்குவாதம்னா என்ன, அது மூளையில் எந்த பகுதியை பாதிக்கிறது, எந்த வகையான வாதம் இந்த நோயை உருவாக்குகிறது, வாதம் எந்த வகையான சீற்றமாக மாறி உடல் திசுவில் எந்த திசுக்களை பாதிப்பதால் இந்த நடுக்குவாதம் ஏற்படுகிறது, நடுக்குவாதத்துடைய நிலைகள் 1, 2, 3, 5 என்ன, ஒவ்வொரு நிலைக்கும் என்ன வகையான அறிகுறிகள் ஏற்படுகிறது, ஏற்படுகின்ற அறிகுறிகளை எவ்வாறு குணப்படுத்தலாம், எந்த வகையான நடுக்குவாத நோய்கள் குணப்படுத்தக்கூடியது அல்லது மருந்துகளால் கட்டுப்படுத்தக்கூடியது, மருந்துகளால் கட்டுப்படுத்தினாலும் கூட ஓரளவு வாழ்க்கையை சீராக வாழ எந்த வகையான நடுக்குவாத எந்த நிலையில் முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் வரை விவரமாக இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்த முதல் மருத்துவ முறை ஆயுர்வேத மருத்துவ முறை தான். ஏன்னா இன்றைக்கு நிறைய நம்மிடம் குழப்பங்கள். ஒரு நோய் ஏற்படும் போது ஒரு மருத்துவரை போய் சந்திக்கணும். அவர் உடனே இது ஒரு நரம்பு சார்ந்த நோயாக இருக்கிறது, ஒரு நரம்பு நோய் சிறப்பு மருத்துவரை போய் பாருங்கன்னு சொல்றார். அவங்க நம்மளை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ இந்த நோயை குணப்படுத்துவதற்கான வாய்ப்பே கிடையாது, நீங்கள் செய்ய வேண்டியது உடனடியாக இந்த மருந்துகளை சாப்பிடணும், இந்த மருந்துகளை வாழ்நாள் முழுக்க சாப்பிடணும். சரி, இந்த மருந்துகளை சாப்பிடும்போது ஓரளவுக்கு என்னால் இயங்க முடியுமா? கேள்விக்குறி. இப்பொழுதைக்கு இயங்க அது உதவி செய்யும், பின்னாடி பிரச்சனை வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இந்த நோய் குணப்படுத்த முடியாது. உடனே நாமளும் என்ன செய்கிறோம், அந்த நோய் குணமாகாத நோய் அப்படிங்கிற விதை ஆழமாக நம் மனதில் விதைக்கப்படும் போது நாமளும் மருந்துகளை சாப்பிட்றோம். ஒரு வருடம் நல்லா இருக்கும், அப்புறம் இயக்கம் குறையுது, பேச்சு குறையுது, நடை குறையுது, செயல்பாடுகள் குறையுது. கடைசியில் நம்முடைய கழிப்பறை, நம்முடைய அறையிலேயே இணைந்து இருக்கக்கூடிய அட்டாச்சு பாத்ரூம் நம்ம போகிறதுக்கு கூட அடுத்தவருடைய உதவி தேவை அப்படிங்கிற நிலை வந்து கடைசியில் எதுவுமே முடியாமல் படுத்த படுக்கையாகி விடுவதை பார்க்கிறோம். இந்த சிரமங்கள் நம்மை மிகப்பெரிய அளவில் பாதிப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த சிரமத்தை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது வாதம் சார்ந்த நோயுடைய வாத தோஷத்துடைய காரணிகளை நம் உடம்பில் நாம் மாற்ற முடியுமேயானால் இந்த நடுக்குவாத நோயுடைய சிரமத்தை மிகப்பெரிய அளவில் நம்மால் மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதலை நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். நம்ம உடல்ல வாதம் தான் இன்றைக்கு எல்லாற்றுக்கும் காரணம். எல்லா இயக்கத்திற்கும் காரணம் வாதம் தான். பேச்சு வாதத்தால் தான், கண் சிமிட்டல் வாதத்தால் தான், நாம் உயிரோடு இருக்கக்கூடிய இதய துடிப்பு வாதத்தால் தான். சாப்பிடுகின்ற உணவு நம்முடைய வாயிலிருந்து தொண்டைக்குழி வழியாக உணவு குழலுக்கு சென்று வயிற்றில் அரைப்பட்டு சிறுகுடலுக்குள் சென்று இந்த அசைவுகள் வாதத்தால் தான். இந்த கைகளை மடக்குவது நிமிர்த்துவது எல்லாமே வாதத்தால் தான். அப்படி இருக்கும்போது இந்த வாதம் சீற்றமடையும் போது நம்முடைய உடல்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். சுத்தி செய்த கொடிவேலி வேர்பட்டை கஷாயத்துடைய பயன்களும் உடலில் இருக்கக்கூடிய சீற்றமடைந்திருக்கக்கூடிய 5 வாதங்களை எவ்வாறு அது கட்டுப்படுத்த உதவுகிறது, அதனால் உடலில் ஏற்படுகின்ற நாட்பட்ட வாத நோய்களும் நரம்பு நோய்களும் எவ்வாறு தீருகிறது அப்படிங்கிறதை பற்றி விவரமாக இன்று நாம் பார்த்தோம். வெறும் கொடிவேலி வேர்பட்டை கஷாயத்தை மட்டுமல்ல, அல்லது வானஷ் கேப்சியூல் சாப்பிடுவதை மட்டுமல்ல, இன்றைக்கு ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்க வேண்டிய முயற்சியாக இருக்கக்கூடிய ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய ஹீலிங் யோகா மற்றும் பிராணாயாமான்னு சொல்லக்கூடிய யோகா மற்றும் மூச்சு பயிற்சிகள், ஹீலிங் மெடிடேஷன் சொல்லக்கூடிய தியான பயிற்சிகள், ஹீலிங் டீடாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குறைந்தது மாதம் ஒரு முறையாவது உடல் கழிவை நீக்குவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் மற்றும் உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளோடு இந்த கஷாயத்தையோ அல்லது வானஷ் மாத்திரைகளையோ ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.